இன்றைக்கி ஊழிய அறிக்கையில் தென் ஆப்பிரிக்கா பகுதியில் நமீபியா பகுதியில் காடுகளில் வாழ்கிற ஹிம்பா இன மக்களுடைய சாட்சி தான். கடந்த வாரத்துலேயும் அதை குறித்து தான் பார்த்தோம். இந்த இது காலாண்டு ஃபுல்லாக அதை பற்றி தான் இருக்குது. இப்போ அது அவங்களுடைய வாழ்க்கை முறைன்னு பார்க்கும்போது அவங்க அந்த கால்நடைகளை வளர்க்குற வேலையை செய்கிறாங்க. அதுக்கு தண்ணி இல்லாதனால ஒவ்வொரு பகுதிகளும் கடந்து போய் அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு அவங்க பகுதிக்கு வராங்க. அப்போ அவங்க ஒரு நாடோடி மாதிரி ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது. அவங்க ஒரு குடிசையில் தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. அவங்களுடைய உணவு முறைன்னு பார்க்கும்போது மக்காச்சோளம் அதுதான் அதை தான் பயிரிடுறாங்க. அது அவங்களுக்கு ஒரு வருட காலத்துக்கும் அதுதான் உணவாக அவங்களுக்கு வந்து பயன்படுதுன்னு பார்க்குறோம். இப்போ 1993 வந்து 13ஆம் வார காணிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த காணிக்கையில் தான் வந்து அந்த சுவிசேஷ ஊழியத்தை ஹிம்பா பகுதியில் வந்து போய் நடத்தப்பட்ட கூட்டத்தில் இவங்கெல்லாம் வந்து தேவனை ஏற்றுக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய சாட்சியை தான் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு வந்து தேவனை அறிய வேண்டும் அப்படின்ற தலைப்பில் வந்து இவங்களோட பேர் வந்து கஷுகா இவங்க பேர். இப்போ இவங்க வந்து இவங்களுக்கு வந்து 24 வயசு. இவங்களுக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்காங்க. இவங்க எப்படி வந்து கடவுளுக்குள்ளே வந்தாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் வந்து அவங்க காட்டு பகுதியில் ஒருத்தர் இவங்களுக்கு தெரியாத ஒருத்தர் வந்து அங்கே வந்திருக்காங்க. அதை வந்து இவங்க ஆச்சரியத்தோடு போய் பார்த்துருக்காங்க. புதுசாக இருக்காரே இவர் அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து என் கூட ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கே அப்படின்னு கேட்கும்போது ஆலயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாரு. இது அவங்களுக்கு வந்து அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி தர ஒரு காரியமாக இருக்குது. ஏன்னா புதுவிதமான ஒரு மனுஷங்க நம்மள்ட்ட வந்து பேசி நம்மளை அழைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறாங்களேன்னு அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கே அவங்களுக்கு வந்து ஜெபக்கூட்டம் ஆராதனை நடக்குதுன்னு பார்த்தோன்னா மரத்தடியில் தான். அது எவ்வளோ நேரம் வந்து அவங்க குடிசையிலேருந்து நடந்து போகிற தூரம் எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா 15 நிமிஷம். 15 நிமிஷம் நடந்து போய் தான் அவங்க அந்த ஜெபக்கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அப்போ அந்த ஆராதனையில் கலந்துக்கிறதுக்கு இவங்க சந்தோஷமாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பக்கத்தில் 15 குடிசைகள் இருக்குது. அந்த 15 குடிசைகளில் இருக்க பெண்களும் சிறுவர்களும் கூட இங்கே வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ வந்து போதகர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவரை குறித்து பேசுகிறாங்க. அப்போ அங்கே வந்து பாடல் ஆராதனை நடக்குது. அந்த பாடல் ஆராதனை வந்து யாரை குறித்து இவங்க பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கஷுகா வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அதை புரியல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உணர்த்தப்படுது தேவனை குறித்து தான் அவங்க பாடல் ஆராதனை பண்ணுறாங்கன்ட்டு. அதுக்கு அவருடைய பிரசங்கம் பண்ணுறாரு. மனம் திரும்புதலை குறித்து அவர் வந்து பிரசங்கம் பண்ணுறாரு. அது வந்து இவங்க மனசுக்கு ரொம்ப ஏற்றுக்கிற ஒரு பக்குவத்துக்குள்ளே வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மனசில் நினைக்கிறாங்க, நம்மளும் கூட மனம் திரும்பினா ஆண்டவர் நமக்கு ரட்சிப்பை தருவார் அப்படின்னு சொல்லி அந்த பிரசங்கத்தில் இருக்க சத்தியத்தை வந்து ஏற்றுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இந்த போதகரை வந்து வேறு பக்கம் நமீபியாவில் வந்து பிரசங்க இது மாற்றிடுறாங்க, மாற்றப்படுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல யார் வந்து ஊழியம் செய்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஊழிய பணியாளர்கள், வேதாகம பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அங்கே வந்து அந்த ஆராதனையை நடத்துகிறாங்க. அது எப்பெல்லாம் நடத்தப்படுதுன்னா மாதத்துக்கு 2 தடவை அந்த ஆராதனை நடத்தப்படுது. ஒவ்வொரு தடவையும் கூட அந்த அந்த அம்மா அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு இதையும் விட்டுடலை, ஒவ்வொரு ஆராதனைக்கும் வந்து அவங்க வந்து கலந்துக்கிறாங்க, மகிழ்ச்சியோடு கலந்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் இந்த இவர் அது மட்டும் இல்லாமல் ஆவிக்குரிய கூட்டமும் நடக்குது, அதுலேயும் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. தினந்தோறும் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வந்து எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அவங்க வந்து அதில் கலந்துக்கிறாங்க. இது வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த ஒளிபெருக்கி வழியாக வந்து அவங்களுக்கு தேவனை குறித்த அந்த படங்களை காமிச்சு விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது ஜீவனுள்ள தேவன் யார், அவர் வழியாக நம்ம எப்படி அவர் கூட எப்படி நம்மளுடைய வாழ்க்கை நித்திய ஜீவனை குறித்து அந்த விளக்கத்தை அவங்க கொடுக்கும்போது அதுவும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதை கேட்டு வந்து அந்த இதில் 3 பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. அந்த 3 பேர் எடுக்கிறாங்க. அதில் வந்து இவங்க மட்டும் இவங்க மட்டும் நான் அவங்க எடுக்கலை, மனசில் நினைக்கிறாங்க எப்போ இருந்தாலும் நம்ம ஞானஸ்தானம் எடுத்துக்கணுன்ட்டு. அந்த 3 பேர் ஞானஸ்தானம் எடுத்தாங்க இல்லையா, அவங்கள வந்து வண்டி வச்சு சபைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அது எங்கே இருக்குன்னா இங்கேருந்து 7 மணி நேரம் கடந்து போனால் தான் அந்த சபைக்கு போக முடியும். ஏன்னா இது வந்து காட்டு பகுதியில் இருக்கிறதுனால இது எங்கேருந்து ஒபுவோ அப்படின்ற ஒரு நகரத்தில் தான் வந்து அட்வென்டிஸ்ட் சபை வந்து இருக்குது. அது இங்கேருந்து ஹிம்பா இனத்தவர் வாழ்கிற இடத்துலேருந்து எவ்வளோ தூரம்னா 7 மணி நேரம் அந்த ட்ராவல் டைமு. அப்போ வந்து அது அது வந்து அதனால தான் வந்து அந்த 3 பேர் ஞானஸ்தானம் எடுத்தவங்களை வந்து அவங்க வண்டி வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு. இவங்க போகணுன்னா நடந்து தான் போயாகணும். அது ஒத்தையடி பாதையில் தான் போகணும். அது 7 மணி நேரம் நடந்து போகணும். ஆனால் வந்து இந்த கஷுக்கா நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கப்படுது. என்ன அவங்களோட வேலைனா பசுவை பார்த்துக்கணும். இந்த பசுவை பார்த்துக்கிறனால அவங்களால வந்து போக முடியல. அது அவங்களுக்கு ஒரு கட்டாய வேலையாக கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்க அந்த வேலையை செய்யலைன்னா அந்த அந்த குடும்பத்தை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த வேலையை வந்து எடுத்து செய்கிறாங்க. ஆனால் அவங்களால போக முடியல. அதுக்கப்புறம் இவங்க வந்து எப்படியாவது தேவனை அறிஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே இருக்காங்க. இப்போ இவங்க வந்து நம்ம எப்படியாவது ஞானஸ்தானம் எடுக்கணும்னு மனசில் நினச்சாலும் அப்போதைக்கு எடுத்துக்க முடியல. அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா இவங்க ஒரு இது அவங்க மனசில் வந்து ஆண்டவர் பேசுகிறாரு. அப்போ அவங்களுக்கு புரியுது, கடவுள் அன்பானவராக இருக்கார், நம்மளை நடத்துகிறாரு அப்படின்றது அவருக்கு உணர்த்தப்படுது. இவங்க வந்து ஜெபிக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா காலையிலையும் இரவுலையும் ஜெபிக்கிறாங்க. தேவனே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிற அந்த சிறு ஜெபம் சுருக்கத்தோடு தான் அவங்களோட ஜெபம் இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ இவங்க வந்து இவங்களுடைய அந்த ஹிம்பா இனத்தவர்களை பெரும்பாலானோர் வந்து வேதாகமத்தை வாசிக்க கற்றுக்கிறாங்க. இவங்களும் கூட அந்த வேதாகமத்தை வாசிக்க கற்றுக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய மொழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹிம்பா இனத்தவரோட மொழி வந்து ஓட்சோ ஹெரேரோ அப்படின்ற அந்த மொழி. அந்த மொழியில் வந்து வேதாகமம் ரொம்ப அரிதானதாக இருக்குது. அதனால அவங்களுக்கு அது வேதாகமத்தை வாசிக்கிறது சிரமமாக இருந்தாலும் அவங்க இனத்தாரோட சேர்ந்து அவங்க படிக்கும்போது இவங்களும் அந்த வேதாகமத்தை வாசிக்கிறதுக்கு கற்றுக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறையில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அந்த காடு பகுதியில் அந்த அவங்களோட இனமானது அவங்களோட இனத்தாரை பார்க்கும்போது ஒரு நாடோடி வாழ்க்கை முறையில் வாழ்கிறாங்க. ஆனாலும் அவங்கள தேவனை குறித்து ஒரு போதகர் வழியாக அறிஞ்சிக்கும் போது அவங்க அதை ஏற்றுக்கிட்டு சத்தியத்தை ஏற்றுக்கிட்டு வராங்கன்றதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த வேதாகமும் அவங்க மொழியில் கிடைக்கலன்ற சூழல்லையும் கூட அவங்க வந்து ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டு வேதாகமத்தை வாசிக்கவும் கற்றுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ 1993 13ஆம் வார காணிக்கையை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுனால தான் இந்த ஊழியம் வந்து நடத்தப்பட்டுச்சு. அதன் வழியாக அந்த மக்கள் வந்து ரட்சிக்கப்பட்டாங்கன்னு பார்க்குறோம். இப்போ வரக்கூடிய செப்டம்பர் 27லையும் இந்த காலாண்டுக்குரிய 13ஆம் வார காணிக்கையும் தாராளமாக கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதை வந்து ஹிம்பா மக்களுக்காக மட்டும் இல்லை, அதுக்கு அங்கிட்டு இருக்க அந்த நாடுகள்லையும் போய் அவங்க வந்து ஊழியம் செய்கிறதுக்காக இதை பயன்படுன்றதை இந்த இடத்துல சொல்லப்படுது. இப்போ இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வேதாகமத்தில் அவங்க மொழியில் இருக்கிறதும் கஷ்டமாக அரிதாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து சபைக்கு போய் கற்றுக்கிற விஷயமும் அரிதாக இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கும் ஒரு வெளிச்சத்தை கடவுள் கொடுக்குறாரு. அந்த வெளிச்சத்தை அவங்க ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக ஆண்டவருக்குள்ளே வராங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளுக்கும் ஆண்டவர் நம்ம இதை கேட்கும்போது நம்ம நினச்சி பார்ப்போம். அப்போ நம்மளும் கூட அப்படி ஒரு வாழ்க்கை முறையில் ஒவ்வொருத்தர் இருந்திருப்போம். தேவன் நமக்கு ஒரு போதகர் வழியாகவும் ஊழியக்காரன் வழியாகவும் பேசியிருப்பார். நம்ம அந்த மனமாற்றத்துக்குள்ள வந்து இங்கே வந்திருக்கோம். இன்னும் வந்து ஆண்டவர் வந்து நல்ல வெளிச்சத்தை நமக்கு கொடுக்குறாரு. அந்த வெளிச்சத்தில் நம்ம பலப்பட்டு வளரணும். இதுதான் நமக்கு இன்றைய நாளில் கூட தேவனை அறிய வேண்டும்ன்ற தலைப்பில் இவங்க வழியாக ஆண்டவர் வந்து பேசுகிறார். கோடான கொடி ஸ்தோத்திரம். ஆமென்.